பாபு இங்க கொஞ்சம் பாருங்க பாபு, போனே பாத்துக்கிட்டே இருக்காதீங்க பாபு.
என்னடி உனக்கு வேணும்? இப்போதான் கிச்சன் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கிட்டு வீடு எல்லாத்தையும் கூட்டிட்டு இப்போதான் சும்மா உட்காந்து ஃபோனை நோண்டலாம்னு சொல்லி வந்தேன். நீ அதுக்குள்ளே என்ன பாபு வேணும்னு சொல்லி கேட்குற. ஆமாம், ரொம்ப நேரமாக கிச்சனில் வந்து எலி உருட்டுற மாதிரி உருட்டிக்கிட்டே இருக்கே, அப்படி என்னத்தை தான் பண்ண? நீ படுக்க ஒன்றுக்கு ரெண்டா ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிடாதப்பா, அப்புறம் நான் தான் எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும்.
அது ஒண்ணும் இல்ல பாபு, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னு யூடியூப் பாத்துக்கிட்டு இருந்தேனா, அப்ப ஒரு பொம்பளை கீரையை வச்சு அல்வா செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு பாபு. நீங்க வேற ஃப்ரிட்ஜுக்குள்ள நிறைய கீரை வாங்கி போட்டு வச்சிருக்கீங்களா, அதான் எனக்கும் சரி அதை செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சு பார்த்திருக்கேன் பாபு. கொஞ்சம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க பாபு.
வள்ளி, நானும் எத்தனையோ அல்வா கேள்விப்பட்டிருக்கேன். கேரட் அல்வா, கோதுமை அல்வா, பீட்ரூட் அல்வா, உருளைக்கிழங்கு அல்வா கூட கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்ன புதுசாக என்ன கீரை அல்வாங்கிற? நீ என்னன்னா நீ அதுவும் இல்லாமல் நீ செய்யறது இருக்கே கீரை அல்வா. ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது ஏடா கூடமா ஆயிரப்போகுதுப்பா. அதனால் வேணாம், எனக்கு கீரை அல்வானா வேணாம், நீனே சாப்பிட்டுக்கோ.
பாபு பாபு அப்படிலாம் சொல்லாதீங்க பாபு, உங்களுக்கு அல்வானா ரொம்ப பிடிக்கும்ல பாபு. அதுவும் யாருமே செய்யாத கீரை அல்வா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் பாபு. இது ஒரு வாட்டை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாக்குல பட்டோன்னே டபக்குன்னு அதுவே உள்ள போயிரும் பாபு. நீங்களே அடுத்து இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு என்கிட்ட கேட்பீங்க பாபு.
ஐயோ, இவ வேற சும்மாவே இருக்க மாட்டாளே. நான் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடு வைக்க கூட நான் கேட்டுக்கிட்டா இருக்கேன். மூதேவி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு நம்மளை உயிரை வாங்குது. இது என்னத்தை சொல்லி நான் எஸ்கேப் ஆறது?
என்ன பாபு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? இந்தாங்க வாயை திறங்க பாபு. சூப்பரா இருக்குல்ல பாபு?
அல்வா நல்லா இருக்கு, நீனு கொஞ்சம் சாப்பிட்டு பாருப்பா, நல்லா இருக்கான் பாரு. நான் வேணா கரண்டியை வச்சு உனக்கு ஓட்டி வர்றேன்.
இல்ல பாபு, எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு. நீங்க ஜக்கு நிறைய ஜூஸ் வச்சிருந்தீங்களா, எல்லாத்தையும் நானே குடிச்சிட்டேன் பாபு. அதனால இந்த டேஸ்ட் கூட என்னால பார்க்க முடியல. நான் போய் பக்கத்து வீட்டுல இருக்க எல்லாத்துக்கும் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
மூதேவி, கொஞ்சம் கூட ஜூஸை மிச்சம் வைக்காம நீனே குடிச்சிட்டியேடி, நல்லா இருப்பியாடி. சரி, அக்கம் பக்கத்துல இருக்கிற வீட்டுல பார்த்து கொடு இந்த அல்வா பத்து. உன் புகழ வந்து ஊரெல்லாம் பரவட்டும்.
ஏன் பாபு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறீங்க? அவ்வளவு சூப்பராவா இருக்குது. நல்லா இருந்தா அந்த கைக்கு ஒரு அஞ்சு பவுனுக்கு தங்க வளையல் மட்டும் வாங்கி கொடுங்க பாபு.
அடியே, இது ஒரு அல்வா. இந்த அல்வா செஞ்ச கைக்கு உனக்கு தங்க வளையல் வரும் மாமா, தங்க வளையல். அடியே, எனக்கு இருக்கிற ஆத்திரத்துல அடுப்புல கம்பியை நல்லா பழுக்க காய வச்சு இந்த கையில போட்டு நல்லா சூடு வைக்கணும்னு ஆசையா இருக்குடி. என்ன பண்றது, நான் உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
சரி பாபு, அடிக்கடி இப்படி யோசிக்காதீங்க. எதா இருந்தாலும் டப்புன்னு என்கிட்ட சொல்லிருங்க, நான் அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன். நான் போய் பக்கத்து வீட்டுல போய் இந்த அல்வாவெல்லாம் கொடுத்துட்டு வரேன்.
சரி வள்ளி, நீ போய் கொடு. பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது பார்த்து உனக்கு கொடுப்பாங்க. தங்கமா வெள்ளியோ பார்த்து கொடுத்தா வாங்கிட்டு வா போ.
அவ்வளவு நல்லா இருக்கா பாபு? அப்ப எனக்கு வள்ளி அல்வா கடைன்னு ஒரு அல்வா கடை வச்சு கொடுங்க பாபு.
சரி, நீ போய் அல்வா எல்லாத்துக்கும் பார்த்து கொடுத்துட்டு அவங்க அல்வா நல்லா இருக்கான்னு சொல்லி ஃபீட்பேக் சொல்றாங்களா பார்த்து என்கிட்ட சொல்லு. நான் உனக்கு வள்ளி அல்வா கடைன்னு சொல்லி உனக்கு நான் ஒரு கடை வச்சு கொடுக்குறேன், சரியா? சரி, போயிட்டு வா போ.
சரி பாபு, நான் போயிட்டு வரேன்.
தூ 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 தூ. சரி, அல்வா சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க போட்டு உயிரை வாங்குறேன். இவ செய்கிற அல்வா வாயில வைக்க முடியுது, வாயில கொமட்டிக்கிட்டு தான் வருது. பாவம் இந்த தெருவில் இருக்கிற மக்கள் தான் பாவம். இவ செய்கிற அல்வா சாப்பிட்டு என்னென்ன இன்னல் பட போறாங்கன்னு தெரியலையே.
ஆமாம்மா, இருபது ரூபா குடுமா, ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வரோம்மா. அம்மா மா மிட்டாய் வாங்க காசு குடுமா. ரெண்டு பேத்துக்கும் காசு கிடையாது, போய் ஒழுங்கா படிங்க ரெண்டு பேரும். ஏ தீபு வா, அப்பா உள்ள இருக்காத, அவத்த போய் கேப்பா, அம்மா வேஸ்ட். ஆ ஹலோ, யார் பேசுறீங்க?
அக்கா, நான் தான் சீட்டு பிடிக்கிற மல்லிகா பேசுகிறேன். என்னக்கா அப்போலேருந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், உங்களுக்கு கால் போகவே மாட்டேங்குது. என்ன பண்ணி வச்சுருக்கீங்க ஃபோனை?
அது ஒண்ணும் இல்லம்மா, பேலன்ஸ் தீர்ந்து போச்சு, இப்பதான் ரீசார்ஜ் பண்ணேன். சரி சரி சொல்லு, என்ன விஷயம்னா? குலுக்கு சீட்ல குலுக்கிட்டீங்களா? யார் பேர் விழுந்துச்சு?
அக்கா அதெல்லாம் குலுக்கிட்டோம். நான் தான் கால் பண்ணேன், நீங்கள் எடுக்கலைல, அதனால் நாங்களே சேர்த்து குலுக்கிட்டோம். ஒரு குட் நியூஸ் தாங்க்கா, உங்களுக்கு தாங்க்கா ஐம்பதாயிரம் விழுந்திருக்கு இந்த வட்டம்.
உண்மையாவே எனக்கு தான் விழுந்திருக்காடி. சரி, நானும் எத்தனை வாட்டி வந்து வந்து பார்த்து எனக்கு விழுகவே இல்லை. கடைசியில பத்தாவது சீட்டா வந்து விழுந்திருக்குடி. சரி சரி சரி, எப்போ வந்து காசை வாங்க வர?
சரிக்கா, சாயங்காலம் வந்து வாங்கிக்கோங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, வச்சுறேம்மா. ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு ஐம்பதாயிரம் விழுந்துருச்சு. அப்பா அந்த விஷயத்தை யார்ட்டையா சொல்லணுமே. யார்கிட்ட சொல்றது யார்கிட்ட சொல்றது? இந்த மனுஷன் சொல்லுவோமா வேணாமா? ஆ என் வீட்டுக்கார்ட்ட மட்டும் சொல்லவே கூடாது. இல்லாட்டி ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அவனுக்கு காசு கொடுக்கணும் இவனுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லி காசை ரெண்டு நாளே தீர்த்துருவாரு. நானே இந்த சீட்டு காசு கட்டுறதுக்கு என்னமா பார்த்து பார்த்து கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மனுஷன்ட்ட சொல்லக்கூடாது. இந்த மனுஷன் எங்க இருக்கான்னு போய் ஃபர்ஸ்ட் செக் பண்ண வேண்டியதே. என்ன பாக்குறாரு போன்? அப்படி என்னத்தை தான் பாக்குறாரோ? லா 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 லா. நான் அங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன், ஒரு ரியாக்ஷன் இல்ல, நகல்ற மாதிரியும் தெரியலையே. சரி, என்னத்துக்கு இப்படி நேரம் இங்கே உட்காந்துருக்காருன்னு கேட்போம். ஏய்யா, காலையில இருந்து வேலைக்கு போன அறிவே இல்லையா? போனை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க.
அடியே சுமதி, என்னடி அங்கிட்ட அங்கிட்டு உலாத்திக்கிட்டே இருக்க? பத்தாவதுக்கு வேற மூஞ்சில வேற ரொம்ப பூரிப்பா இருக்கியே, என்ன விஷயம் சொன்னா நானும் சந்தோஷப்படுவேன்ல, என்ன விஷயம் சொல்லுடி.
நான் நார்மலா தான் இருக்கேன். நீங்க தான் உட்காந்து இன்ன வரைக்கும் இங்க உட்காந்து போனை பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன ஆச்சு, ஏன் வேலைக்கு போலையா நீங்க?
அதுவா சுமதி, கால் ரெண்டு காலும் மூட்டு வளைச்சிக்கிட்டே இருந்துச்சுப்பா, அதான்ப்பா இன்னைக்கு லீவ் போட்டேன். ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன்ப்பா, இன்னைக்கு நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
ஏன் அடிக்கடி நீங்க லீவ் போடுறீங்க? பாத்துக்கோங்க, இந்த மாசம் சம்பளமே வராது போல. இந்த வட்டம் பத்து நாள் லீவ் போட்டீங்க, மூட்டு வலிக்குது மூட்டு வலிக்குதுன்னு சொல்லிட்டு.
ஏ சுமதி, என் மேனேஜருக்கு மூட்டு வலினால எனக்கு மூட்டு வலின்னு சொன்னோன்னே அவன் சரின்னு சொல்லிட்டான். உனக்கு என்ன வந்துச்சு? நான் லீவ் போட்டுட்டு இங்கே இருந்தா ஏதாவது நைய நையின்னு சொல்லிட்டே இருக்க, என்ன ஒரு மாதிரி உலாத்திக்கிட்டே இருக்க, என்ன விஷயம் ஏதாவது சொல்லு சுமதி.
அம்மா என்னத்தையாவது கேட்பாரு, உலாத்திட்டு இருக்கா அலாத்திட்டு இருக்கேன். ஒண்ணும் இல்ல, நான் போறேன்.
ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறான்னு தெரியுது, ஆனால் எந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது. கண்டுபிடிப்போம், கூடிய சீக்கிரத்தில் நமக்கு தெரியாமையா இருக்க போகுது, கண்டுபிடிக்கிறேன்.
ஐயே, இந்த விஷயத்தை யார்ட்டையா சொல்லி பேசலாம்னு பார்த்தா ஹால்ல வேற மனுஷன் குத்துக்காட உட்காந்துருக்காரு. இவரை பலசரக்கு சாமான் சொல்லி வெளில அனுப்பிவிட வேண்டியதே. என்னங்க போன் பார்த்ததெல்லாம் போதுங்க, ஓயாம போனே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இந்தாங்க இந்த மாசம் பலசரக்கு சாமான் நீங்க வாங்கிட்டே வரல. போய் வண்டி எடுத்துட்டு போய் பலசரக்கு சாமான் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஏண்டி, நானே மூட்டு வலிக்குதுன்னு சொல்லி லீவ் போட்டு வீட்டில் இருந்தா நீ என்னன்னா அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்னு சொல்லி உயிரை வாங்குற. எதா இருந்தாலும் என்னை போட்டு படாப்படுத்தாதடி.
பக்கத்துல இருக்க கடைக்கு போறதுக்கு மூக்கால அழுவீங்க. வண்டியில தானே போறீங்க, போயிட்டு வாங்க வேமா.
கொடுத்து தொலையும், நான் போகாம தான் என்னை விடுவியா? இருக்கிற உயிரை நீ வாங்கிடுவ. மாசத்துக்கு ஒரு தடவை தான் போவேன், அதுக்கு மேலே போக மாட்டேன், சரியா?
சரி போங்கய்யா குமார், கோச்சுக்காதீங்கய்யா.
அப்பாடி, இந்த மனுஷனை வெளியில தொடத்துக்குள்ள நம்மளுக்கு போதும் போதும் ஆயிரும். தேரு கூட வேமானான்று போல இந்த ஆளை வெளில தொடத்த முடியலப்பா. இந்த ஐம்பதாயிரத்தை வச்சு என்ன பண்றது? யார்கிட்ட ஃபோன் பண்ணி ஏதாவது ஐடியா கேட்கணுமே. இந்த மாலா இருக்காளே, பத்தாயிரம் வச்சிருந்து இருபதாயிரம் ஆக்கிறா, என்ன ஏதுன்னு கேட்டாலும் சொல்லவே மாட்டேங்கிறா. அவகிட்ட போய் கேட்டுக்கிட்டு பேசாம யூடியூப்ல ஜோர்ஜ் பண்ணி பார்ப்போம்.
ஏண்டி என்னடி யூடியூப்புங்கிற சர்ச்சுங்கிற என்னடி சொல்ற? ஒண்ணுமே தெரியலையே. என்னதான் என்னமோ பண்ற, ஆனா ஒன்றும் சொல்ல மாட்ற.
ஐயோ, இந்த மனுஷன் நான் பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானோ? என்னத்தையா சொல்லி சமாளிப்பான். அது ஒண்ணு இல்லைங்க, யூடியூப்ல சர்ச்ல பாக்கியலட்சுமி டிவில எப்படி பார்க்கணும் ஒரு ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லியே தொலைய மாட்டேன். அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேங்க.
அடியே முதல்ல சமைக்கிற வேலையை பாரு, தேவையில்லாத வேலை பார்க்காத போ.
வேமா வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் நான் சமைக்கவே முடியும். போங்க வேமா, திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருப்பாரு.
திறக்கலாம் போனேன்டி, அப்பதாண்டி வண்டி சாவியை மறந்துட்டேன்னு தெரிஞ்சிச்சு, அதாண்டி சாவி எடுக்க வந்தேன்.
சரி சரி, வேமா எடுத்துட்டு போங்க. கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு நம்ம பேசாம இருக்கணும். வண்டி சவுண்டு போன பேர் தான் பேசணும்.
டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க யாது? உங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
டேய் நான் தாண்டா பக்கத்துல புதுசா குடி வந்திருக்கேன் ஆண்டிடா. இருங்க இருங்க, நான் போய் போய் உள்ள கொடுத்துட்டு வந்துடுறேன். நம்ம மூணு பேரும் சேர்ந்து விளையாடுவோம் சரியா?
ஆ சரி ஆண்டி, வாங்க வேமா.
ஏ சுமதி, எது வீட்டு பிள்ளை ஏதோ கிண்ணத்துல உனக்காக கொண்டு வந்திருக்கு. வா சுமதி, வந்து சாப்பிட்டுட்டு அந்த பிள்ளைக்கு காப்பி தண்ணி பார்த்து போட்டு கொடுப்பா.
அண்ணே ஏன்னு எப்படி சாக்காகுறீங்க? நான் என்ன பூதமா என்னை பார்த்து இப்படி சாக்காகுறீங்க?
அதுனா ஒன்றும் இல்லைம்மா, நான் அவசரமாக கடைக்கு போய் ஜாமான் வாங்க போகிறேன். நீ உள்ள அக்கா இருக்காங்க, நீ அக்காட்ட என்ன ஏதுன்னு பார்த்து பேசிட்டு இருமா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணே, கடைக்கு போறதுல அப்புறமேல இருக்கட்டும். வாங்க வாங்க, நான் ஒரு புதுசா ஒரு டிஷ் ட்ரை பண்ணிருக்கேன். வாங்க வாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
இங்கே இவட்ட வந்து எஸ்கேப் ஆக முடியலையே. சரி, என் பொண்டாட்டி சுமதி எப்படியா பார்த்து விரட்டி விட்டுருவா. சரி வாமா, உள்ள வாமா.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி ஆ சரி சரி.
ஏந்தி போல என்ன தெரியும் பேசிக்கிட்டே இருக்க, என்னை வெளியே அமுச்சிட்டு ஏதோ போல பேசிட்டே இருக்கியா?
ஐயோ, இந்த மனுஷன் என்ன இந்த பிள்ளை வேற கூட்டிட்டு வந்திருக்கியான். போனோட்ட பட்டதெல்லாம் பத்தாதா?
சுமதி என்ன பேந்த பேந்த முடிச்சுக்கிட்டே கிடக்குற? அந்த பிள்ளைக்கு ஏதாவது காப்பி தண்ணி பார்த்து போட்டு கொடு.
அண்ணே அதெல்லாம் ஒண்ணு வேணானே. என் வீட்டுக்காரர் இப்பதான் ஒரு ஜக்கு நிறைய ஜூஸ் போட்டு கொடுத்தாரு, அதை குடிச்சிட்டு தானே வந்திருக்கேன். நீங்க இங்க உட்காருங்க, ரெண்டு பேரும் நான் செஞ்சதை சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
உன் பேர் என்னமோ சொன்னியே? வள்ளி வள்ளி. ஆ வள்ளி, அந்த தானே மருதாணி அரைச்சு கொண்டு வந்திருக்கியா? குடுமா குடுமா, என் பொண்ணுக்கு மருதாணியை ரொம்ப பிடிக்கும், நான் நைட்டு வச்சு விட்டுறேன்.
ஏன் இது மாதிரிதான் இல்லக்கா, கீரையில அல்வா செஞ்சிருக்கேன்க்கா. ரெண்டு பேரும் உட்காந்து இப்பயே சாப்பிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் வீட்டுக்காரர் எனக்கு அல்வா கடை வச்சு கொடுக்க போறாராம். என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது.
ஏம்மா இப்போதாம்மா வயிறு நிறைய சாப்பிட்டோம், பசியே இல்லைம்மா, அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறோம்மா. நீ வேணா அந்த கிண்ணத்தை வேணா கொடுத்துட்டு போம்மா, சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஃப்ரீ பேக்னா இல்லைன்னு சொல்லி பார்த்து சொல்கிறோம்மா.
ஐயா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கேன். அக்கா இந்தாக்கா இதை சாப்பிட்டு பாருக்கா.
ம் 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 ம்.
ஐயோ, என் சுமதிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, வாயை திறந்து பேச முடியாம ஊன்னு சொல்லிட்டே இருக்காளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஏன்னா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. என் வீட்டுக்காரர் சாப்பிட்டு நல்லா தான் இருக்குன்னு சொன்னாரு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. என்னக்கா ஆச்சு பேசுங்கக்கா.
ஏம்மா அல்வால நம்ம பச இசையை வாங்கி ஒட்டி வச்சிட்டியாம்மா? என்ன என் பொண்டாட்டி வாயவே திறக்க முடியாம சிரமம் போடுறாளே, என்ன தெரியலையே. இருந்தாலும் மனசு கொஞ்சம் இதாக தாம்மா இருக்குது. எப்பயுமே என் பொண்டாட்டி நை நைன்னு கிடப்பா, இப்போ ஒன்றும் பேச முடியாம இருக்குன்னு நினைச்சேன்னு கொஞ்சம் மனசுக்குள்ள இதாகவும் இருக்கு, கஷ்டமாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. என்னத்தை நான் சொல்றதுன்னு தெரியலையேம்மா. இருந்தாலும் உன்னை சும்மா விட மாட்டேம்மா.
சந்தோஷமா படுற நீ இரு இரு, உனக்கு அந்த அல்வாவை நானே ஊட்டி விடுறேன். ம், ம்.
என்னக்கா என்னக்கா ஆச்சு? இந்தாக்கா எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோங்க. நான் நாலஞ்சு வீடு கொடுக்கலாம்னு நினைச்சேன், நீ ரொம்ப ஆசைப்படுறதா இந்த நீயே வச்சுக்க. அக்கா அடிச்ச இப்படிலாம் அடிக்காதக்கா, நான் வீட்டுக்கு போறேன்.
என்ன சுமதி இப்படியா போட்டு அந்த பிள்ளைய போட்டு அடிப்ப? அது பாவம் இல்லையா? இப்படின்னா வீட்டுக்கு வந்த பிள்ளைய போய் இப்படின்னா அடிக்காதப்பா. சரி, உனக்கு அல்வா ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு, அதனால தான் அல்வா கிணத்தை வாங்கி வச்சிருக்கியா? சரி சரி, நீ சாப்பிடு சாப்பிடு, அல்வா சாப்பிடு சாப்பிடு. நீ சாப்பிட்டு நல்லா இருந்தா எனக்கு போதும், அதுவே போதும்.
ம்.
சுமதி என்ன அல்வா தூக்கி வாயில திணிக்க பாக்க? ஐயோ வேணாம் வேணாம் வேணாடி வேணாம். அடியே சுமதி, எனக்கு அல்வானா வேணாண்டி, போன வாரம் பட்டதே போதும்டி, ஆள விட்றி.
பூ, பூ, பூ. அவன் அவன் எது எதுலயே அல்வா செய்ய ட்ரை பண்றாங்க. இவள பாரு, கீரை போய் அல்வா செய்ய ட்ரை பண்ணிருக்கா. கேவலமா இருக்குது, வாய் ஃபுல்லா கம்மு மாதிரி ஒட்டி இருக்குது. இதுல நான் வாய் ஒட்டினது உனக்கு வேற கடு ஜாலியா வேற இருக்குல்ல. இந்தா நீயே சாப்பிடு.
வேணாண்டி வேணாண்டி, அல்வானா வேணாண்டி, எனக்கு வந்து பண்ணிடாதடி.
அட என்ன வேணா நடக்கட்டு நான் சந்தோஷமா இருப்பேன், உசுரை விட வேற என்ன வேணும் உல்லாசமா இருப்பேன். அட என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், உசுரை விட வேற என்ன வேணும் உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவானா எனக்கு ராஜாவானா வாழுறேன்.
ஆமாய்யா, நீ நல்ல வீட்ல ராஜாவா தான் இருக்க. ஆறு மாசம் ஆச்சு நீ ஃபாரின்ல இருந்து வந்து கொண்டு வந்த காசை ஃபுல்லா தீர்த்துட்ட. மீதி இப்ப இருக்கிறது வெறும் ஐயாயிரம் மட்டும்தான். அதான் அடுத்த மாசம் அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வேற கட்டணும். நானு ஒழுங்கா வேலையை தேட பாரு. வேலையை தேடி தேடி போற ஒண்ணு உனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
சுதா, நானும் என் ஃப்ரெண்டுட்டனா வேலை விஷயமா பேசி வச்சிருக்கேன் சுதா. அவன் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்குது. நல்ல நேரம் வந்தால் நான் அப்படியே டாப்புக்கு வந்துடுவேன்.
என் புருஷனுக்கு எப்பதான் அந்த வேலைக்கு போற நல்ல நேரம் வரப்போதோ தெரியல.
கவலைப்படாத சுதா, ஆடி போய் ஆவணி வந்தால் நான் டாப்பில் வந்துடுவேன்னு சொல்லி பட்டிக்காடு ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம், எனக்கு அப்போ தான் நல்ல நேரம் வரும்.
என்னது ஆடி போய் ஆவணி வரணுமா? அது எப்ப வர, நீ எப்ப வேலைக்கு போக போறேன்னு தெரியல. எல்லாம் அந்த கடவுளுக்கு தான் தெரியும். சரி சரி, இந்த அந்த பழைய சோத்தை சாப்பிடு.
நீ பாவி, இந்த பழைய சோறு சாப்பிட்றதுக்கு நான் சாப்பிடாமே இருந்துட்டு போயிடலாம். நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன், நீனே இந்த பழைய சோறை வச்சு சாப்பிட்டுக்க.
போ போ, நல்லா திரும்பி வீட்டுக்கு தானே வந்தாகணும். வந்து சோறு போடுன்னு சொல்லுவேல, அப்ப இருக்கு. திரும்பி உனக்கு இதை தான் கொடுப்பேன் நானு.
இன்னும் நம்ம ஆறு மாதம் வேலைக்கு போகாமல் டிமிக்கி கொடுத்துடலாம் பார்க்குறேன். இருந்தாலும் என் பொண்டாட்டி வீட்டில் இருந்தால் நை நைனுங்கிறா. இவ நம்மளை வேலைக்கு அனுப்பாமல் விட மாட்டா போல இருக்கே. நம்மளே வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இங்கே நம்ம சும்மா இருக்கிறதுக்கு தான் இங்கே வந்தோம். எப்பா என் பொண்டாட்டி பேச்சு வாங்க முடியலை. சேட் அங்கிள், எனக்கு ஒரு டீ போட்டு கொடுங்க அங்கிள், நல்லா ஸ்ட்ராங்காக போடுங்க, நல்லா இஞ்சி நல்லா தட்டிக்கிட்டே போடுங்க. அங்கேருந்து இங்கே வந்து எப்படியோ பார்த்து பொழைச்சிடுறீங்க. நாங்கள் தான் இங்கே இருந்துட்டு ஒரு வேலையும் பார்க்க முடியாமல் அங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, நீ ஜரமா இருந்தா எங்க வேணா போய் பொழைச்சிக்கலாமே. எங்களை ஏன் அது அதுன்னு குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்க? நீனும் ஏதாவது பார்த்து வேலைக்கு போ. இங்கே விட்டுட்டு நீ வேலைக்கு போகலாம எங்களையே நீ குத்திக்கிட்டே இருப்ப.
ஐயய்யா, இப்போதான் என் பொண்டாட்டி பேச்சு தாங்க முடியாமல் இங்கே வந்தனா நீ என்னன்னா எனக்கே அட்வைஸ் கொடுப்ப. ஒழுங்கா வேகமா பார்த்து ஒரு டீயை போடியா, தேவையில்லாத பேச்சனை பேசாதீங்கயா.
ஹலோ, ஆ ஏ இப்பதானே சொன்னேன், மொத்தமா சொல்ல மாட்டியா? இப்படியே யோசிச்சு யோசிச்சு சொல்லிட்டே இருப்ப. நான் ஒவ்வொரு வாட்டி வண்டி நிப்பா நிப்பாட்டி கேட்டுட்டு இருக்கிறதா? சரி சரி, வரும்போது பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன். சரி.
இவனை பார்த்தா நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்டு விமல் மாதிரியே இருக்கானே. வேணா இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்ப்போம் அவன் தானான்னு சொல்லி.
சரி, வண்டியை ஓட்டா விடுறாங்க, இடைய இடையில போனை போட்டு போனை போட்டு கொலையா கொள்றாங்க.
அடே விமலு, டே உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா, எப்படா இருக்க? டே உன்னை நான் காலேஜ் படிக்கும்போது பார்த்ததுடா, அதுக்கு பிறகு நான் இப்போ தான்டா பார்க்குறேன். டே நீ இப்போ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? டே மச்சி நான் ரொம்ப நல்லா இருக்கேன்டா, இப்போ என்னோட லைஃப் செட்டில்டா. சரிடா மச்சி, நீ எப்படா இருக்க? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அதை ஏன்டா கேட்குற விமல், ஃபாரின்லேருந்து ரிட்டர்ன் ஆகி ஆறு மாதம் ஆச்சுடா. இங்கே ஏதாவது வேலை கிடைக்கும் பார்த்தா ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேதுடா. வேலை பார்க்காதனால என் பொண்டாட்டி சுத்தமாக மதிக்கவே மாட்டாடா. இதனால எனக்கு அவளுக்கு அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குடா. இப்போ கூட சண்டை போட்டு தாண்டா வெளியே வந்தேன். டே விமல், உன்னைய பார்த்தா பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி இருக்குடா. எனக்கு ஏதாவது பார்த்து வேலை வாங்கி கொடுறா டே நண்பா. ஐயய்யா, என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலடா, எதுக்கெடுத்தாலும் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பா. இவளை வீட்டுக்கு போய் நல்லா சத்தம் போடணும்டா. சரா மாப்பிள்ள, எனக்கு கொஞ்சம் இப்போ வேலை இருக்குடா, நான் அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு வேற போகணும். நீ என்ன பண்ணு, நாளைக்கு காலையில் பத்து மணி போல தெற்கு வாசலில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்துடுறா. என்னோட மேனேஜர்கிட்ட சொல்லி உனக்கு ஏதாவது பார்த்து வேலை பார்த்து போட்டு கொடுக்குறேன்டா. சரா மாப்பிள்ள வந்துரு. சரா மாப்பிள்ள, நாளைக்கு காலைல பத்து மணிக்கு நீ சொன்ன இடத்துக்கு வந்துடுறேன்டா. நீ எங்கேயோ அர்ஜென்ட்டாக போகிறேன் வேற சொல்கிற, கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக போயிட்டு வாடா. விமல் பையனா பாடுறா, ஆள் பாரு, கோட்டு சூட்டுனா போட்டு நல்லா பைக்கில் பார்த்தா ரேமன்ஸ் மாதிரில போய்கிட்டு இருக்கேன். நம்ம தான் போய் ஃபாரின்ல போய் வெட்டியாக வந்து வேலை பார்த்துட்டு ஒன்றுமே சம்பாதிக்காம இங்கே வந்துட்டான். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இவன்ட்டே பார்த்து ஏதாவது வேலைகளை பார்த்து இந்நேரம் நம்ம எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம். சரி விடு, நடக்கிறது நடந்து போச்சு. சரி இனிமேல் இவனை வச்சு நம்ம எப்படி நம்மளோட லைஃப்பை எப்படி எப்படி முன்னேறணும்னு தான் பார்க்கணும். சரி நாளைக்கு காலை பத்து மணி தானே, கண்டிப்பாக பார்த்து போயிடணும்.
பையா இந்த டீ, இந்த டீயை குடிச்சிட்டு வேகமா காசு கொடு.
ஏ சிங்கு, நாளைக்கு நான் வேலைக்கு வேற போகணும் சிங்கு. உன் டீயை குடிச்சா ஏதாவது பேதி கீதி பிடிக்குமா பயமாக வேற இருக்கு. அதனால அந்த டீயை நீனே குடிச்சிரு. சரி வரட்டா.
பாவி, கஷ்டப்பட்டு டீ போட்டுட்டு இப்போ வேணாம் வாடா சொல்கிற. போ போ, நாளைக்கு நீ வேலைக்கா போகிற, நீ போகிற வேலை எதுவும் உருப்படாது.
ஏ சுதா, ஏ சுதா, புருஷங்காரன் வீட்டை விட்டு வெளியே போனானே, என்னாச்சு? ஏதாச்சும் ஒரு ஃபோனு கூட பண்ண மாட்டேற. பசிக்குதுடி, ஏதாவது வந்து சாப்பாடு தான் போடுறே.
அதே பழைய சோறு தான் இருக்கு, கொண்டு வரவா? எனக்கு தூக்கம் வருது. வேணும்னா கிச்சனுக்குள்ள இருக்கு, நீங்களே எடுத்து போட்டு தின்னுக்கங்க.
டே சுதா, இருக்க இருக்க என்ன வாய் கொழுப்பு ஓவர் ஆகிட்டே இருக்கு. அப்படியே ரைட்ல விட்டா லெஃப்ட்ல திரும்பிக்கிறேன், பார்த்து இருந்துக்க. ஐயாக்கு வேலை கிடைச்சிருச்சு தெரியுமா?
ஐயய்ய, சும்மா காமெடி பண்ணாதீங்கங்க. போய் கிச்சன்ல பழைய சோறு இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
சுதா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நல்ல வேலையில இருக்கேன், அவன் பார்த்து எனக்கு வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். எனக்கும் கண்டிப்பா நல்ல வேலை தான் போட்டு கொடுப்பேன் போல இருக்கு. பாரு, இனிமேல பார்த்து என் லைஃபே வேற மாதிரி ஆயிரும். எனக்கும் பார்த்தா ஒரு தனி ரூமு, கம்ப்யூட்ரு, ரூமு ஃபுல்லா ஏசியோ ஏசி தாண்டி. இனிமேல் என் லெவலே வேறடி.
என்னங்க சொல்றீங்க? ஏசி ரூமா, கம்ப்யூட்டர்ல வேலையா? அப்ப நீங்க சொல்றத பார்த்தா மாச சம்பளம் ஒரு லட்சம் வரும் போலயேங்க.
எனக்கு என்னமோ அந்த ஏசி கம்ப்யூட்டர் ரூம்லாம் இருக்கிறத பார்த்தா ஒரு ஒரு ஐம்பதாயிரம் கொடுப்பான். போக போக ஒரு லட்சம் வாங்கிடலாண்டி, கவலைப்படாடி.
சரிங்க சரிங்க சரிங்க, போக போக உங்களுக்கு ஒரு லட்சம் கிடைச்சிரும்லங்க. சரிங்க சரிங்க, உங்களுக்கு ரொம்ப பசிக்கு, இருங்க உங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேங்க.
அடியே, இவ்வளோ நேரமா பழைய சோறு தான் இருக்குன்னு சொன்னா இப்போ நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குங்கிற, என்ன சொல்ற?
அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வெளியில் போயிட்டீங்களா, அதுக்கப்புறம் பிள்ளைங்க சிக்கன் வேணும் சிக்கன் வேணும்னு சொல்லி எங்கிட்ட நச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதாங்க ஒரு கால் கிலோ வாங்கி வறுத்து கிறுத்து வச்சேன். அதுக்குள்ளேயே இது ரெண்டு தூங்கிருச்சுங்க. உங்களுக்காண்டி அதை எடுத்துட்டு வரேன்.
இவ்வளோ நேரமா பழைய சோறு தான் இருக்குன்னு சொன்னா, வேலை எனக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா உங்களுக்கு வறுத்து கொடுக்குறேங்கிற. இவ்வளோ மாதிரினா யாருனாலையும் நடிக்க முடியாதப்பா. என் பொண்டாட்டி சரியான பச்சை வந்தி, இரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறா.
மாச கடைசி ஆயிட்டாலே மனசெல்லாம் படபடன்னு அடிக்குது. கையில ஒத்த பைசா இருக்க மாட்டேங்குது. இந்த மனுஷன் கொடுக்குற காசு பதினஞ்சாம் தேதி வரையும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒத்த எல்லா காசும் தீந்து போயிருது. எப்பா மீதம் இருக்க பத்து நாள் ஓட்டுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிருது. அப்பாடி இந்த மனுஷன் இன்னைக்கு தான் சம்பளத்தை வாங்கிட்டு வருவியான்.
ஏ சுமதி, ஏ சுமதி, என்ன நீ விட்டையை பார்த்துட்டு என்ன கனவு கண்டுக்கிட்டு இருக்க? இங்கே இங்கே திரும்பு.
ஏ இன்னைக்கு தாங்க உங்க சம்பளம் நாள். சம்பளத்தை ஏமா கொடுங்க. அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எதுவுமே இல்லைங்க.
ஏ சுமதி, இந்த மாதம் சம்பளம் வெறும் எட்டாயிரம் தான் இருக்கு, பார்த்துக்கிட்டு செலவு பண்ணு.
என்னது எட்டாயிரம் தான் சம்பளமா? இல்லையா, நீ கொடுக்குற மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் கொடுக்குற சம்பளத்தையே நான் பதினஞ்சு நாள் வச்சு ஓட்டுறது எனக்கு போதும் போதும் ஆகுது. இதுல நீ எட்டாயிரத்தை கொடுத்து நான் அந்த சம்பளத்தை எத்தனை நாள் வச்சு ஓட்டுறது?
என்னடி பண்ணுறது, இந்த மாதம் பார்த்து இஎம்ஐ வேற கட்டிட்டேன், மீதி எட்டாயிரம் தான் இருக்கு, பார்த்து செலவு பண்ணுறே.
எங்க அப்பா அப்பயோ ஒரு கவர்மெண்ட் ஜாப்காரனை கூட்டிட்டு வந்தாரு. நான் தான் அவன் கருப்பா இருக்கேன் அப்படி இருக்கேன்னு சொல்லி உங்களை இவரை கட்டினேன். கடைசியில என் தலையெழுத்து இந்த ஆள் கொடுக்குற எட்டாயிரத்தை வச்சு ஓட்ட வேண்டியதா இருக்கு.
எதுக்கு இந்த பேக்கை, அழுக்குப்பட்ட பேக் எதுக்கு என்கிட்ட கொடுத்துருக்க? இதை நான் போய் என்ன தச்சு வச்சு பார்த்து எடுத்துட்டு வரணுமா? நானே வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். போகிற போகிற வழியில ஏதாவது ஒரு வேலையை சொல்லாத.
என்னங்க அதுல தான் உங்க சாப்பாடுலாம் வச்சு கொடுத்துருக்கேன். நீங்க தான் நைட்டு தானே சொன்னீங்க, அதனால துவைக்க முடியாதனால தொடச்சி தொடச்சி தான் வச்சிருக்கேன், கொண்டு போங்க அதை.
ஏன்டி இந்த குத்து பண்ற? நானே ஆஃபீஸில் போய் பெரிய உத்தியோகம் வேலை பார்க்க போறேன்டி. நீ என்னடா இந்த பேக்கெல்லாம் கொடுத்துட்டு என்னை இன்சல்ட் பண்ணாதடி, போய் தொலை.
அட கொஞ்ச நேரம் நில்லுங்கங்க, நான் ஆச்சி சுமதி அக்கா எல்லாத்தையும் போய் கூட்டிட்டு வரேங்க. நீங்க வேற ஆறு மாசம் கழிச்சு வேற வேலைக்கு போறீங்க, உங்களை நல்லபடியா வாழ்த்தி வழி அனுப்புவாங்களே.
அடியே நில்லு நில்லுடி, இவ என்னத்த ஊரெல்லாம் கூட்டு வந்துருவா போல இருக்கே. நான் வேகமா ஆஃபீஸ் வேற போகணும்.
சுமதி அக்கா இங்கிட்டு திரும்புங்கக்கா கொஞ்சம். ஏய் என்ன சுதா காலங்காத்தாலே வந்துட்டேன், என்ன விஷயம்? அக்கா என் வீட்டுக்காரு பெரிய கம்பெனில வேலைக்கு போறாருக்கா, ஏசி ரூமா லேப்டாப் இதெல்லாம் வேலையா? அக்கா வாங்கக்கா வாங்க, கொஞ்சம் வழி அனுப்பிவிடுங்கக்கா என் வீட்டுக்கார வந்து வாழ்த்தி. என்ன சுதா சொல்ற, இத்தனை நாள் திட்டிக்கிட்டே கிடந்தவனை போட்டுக்கிட்டு வீட்டிலே இருக்கியா வீட்டிலே இருக்கியா வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி திடீர்னு இந்த வேலை கிடைச்சிச்சு? என் வீட்டுக்காருக்கு ஏதாவது சொல்லேன். அப்படி அதெல்லாம் பார்த்துக்கலாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் என் வீட்டுக்காரர் போய் வேலையில போய் நல்லா ஊண்டி நிக்கட்டுக்கா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு ஆளுங்க நிறைய பேர்த்த சேர்த்து விட்டுருவாங்க. ஆ சரி சுதா சரி சுதா, சரி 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 நீ போ, நான் பின்னாடியே வர்றேன், போ போ.
ஆச்சி எங்க ஆச்சி என் பொண்டாட்டி போனா? இவ பார்த்தா ஒரு ஒரு ஆளா கூப்பிடக்குள்ளே ராத்திரி பத்து மணி ஆகி போயிரும் போல இருக்கே.
என்ன நைட்டு ஃபுல்லாக தூங்கவே விடல தெரியுமா? காலையில் அஞ்சு மணிக்கு வந்துருங்க ஆச்சு வந்துருங்க ஆச்சு. இப்போ என்ன ஒரு பெரிய பூசணிக்காய் என் கையில கொண்டு வந்து கொடுத்து என் வீட்டுக்காரங்க அங்கே நிற்கிறாரு, போய் ஆரத்தி இருக்கு நிலுங்க ஆச்சு நிலுங்க ஆச்சு. நேற்று இப்போ உடனே அனுப்பி விட்டுட்டா. எங்கே போயிருக்கான்னு தெரியல. ஒரே சுமதி மதி வீட்டுக்கு போயிருக்கான்னு தெரியல. உடனே அவளுக்கு சுமதிக்கு வேணா கால் பண்ணு நீ. ஆச்சி ரெடி ஆச்சு, வாங்க ஆச்சி ஆரத்தி எடுப்போம்.
என்கிட்ட இம்புட்டு நேரம் போனேன், அவனை இன்னைக்கு நீ வேலைக்கு அனுப்ப மாட்ட போல. சரி சரி வா வா, வேமா ஆரத்தி எடுத்து அனுப்பிவிடுவான். ஊருக்கண்ணு, நாய்க்கண்ணு, நரிக்கண்ணு, பேய்க்கண்ணு எல்லாம் போக நல்லபடியா வேலைக்கு போயிட்டு வாப்பா. என்ன ஆச்சு ஆரத்தி எடுக்கிறீங்க? உடையவே இல்ல. எனக்கு அவ்வளவுதாண்டி தெம்பு இருக்குது, அது உடைய மாட்டேங்குது. சரி சரி விடு விடு, அவனுக்கு நேரம் ஆகிட்டு இருக்குல்ல, நீ வேற போயிட்டு ஏழு மணி நேரம் கழிச்சு வர. சரி விடு விடு, அவன் போட்டோம். தம்பி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ப்ரமோஷனா வாங்கி நிறைய மேல மேல நல்லா உயரணும். நீ வர்றப்ப ப்ரமோஷன் வாங்குறியோ இல்லையோ, வர்றப்ப நாலு சோமஸ் வாங்கிட்டு வந்துரு.
அடியே ஆஃபீஸ் போகணும்டி, நேரம் வேற ஆகுதுடி. இனி யார் யாரடி கூப்பிட போற? நான் கிளம்புறேன்டி.
ஏங்க இப்போதைக்கு அவ்வளவுதாங்க. நீங்க சம்பளம் வாங்க பின்னாடி இந்த ஊர் ஃபுல்லா சொல்லணுங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. இப்ப
ஏய், என்னடா நீ இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கா? உங்க ஆபீஸ்ல க்ளீன் பண்றவங்க லீவ் போட்டாங்களா?
ஏய் சேகர், இந்த வேலையை தான்டா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மொத்தம் முப்பது ஆஃபீஸில் நான் தான் வந்து பாத்ரூம் கழுவி கக்கூஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறேன். ஒரு ஆஃபீஸ்க்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி உ- உனக்கு நான் முப்பது ஆஃபீஸ் பார்த்து பிடிச்சி கொடுக்குறேன். உனக்கு முப்பதாயிரம் கிடைக்கும்டா மாசம்.
ஏய் நான் என்னென்னமோ கனவு கண்டேன்டா, கடைசியில் இந்த இப்படி பாத்ரூம் கழுவுற வேலை நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கலடா.
சேகர், இந்த வேலையை பத்தி உனக்கு எதுவும் தெரியாம இருக்குடா. இந்த வேலை பார்த்தா மத்திய வரைக்கும் தான்டா வேலை இருக்கும். அதுக்கடுத்து நீ ஜாலியா ஃப்ரீயா ஃப்ரீ பேர்டா அங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்கலாம்டா.
என்னடா விமலு, நீ எப்படி எப்படியோ வேலைனா பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பேன் பார்த்தா இந்த மாதிரி வேலையை பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கியாடா. என்னடா பண்ணுறது, வீட்டில் வேற என் பொண்டாட்டி இம்சை தாங்க முடியலடா. சரி எந்த வேலையாக இருந்தா என்ன, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்கிறாங்க. சரி இந்த வேலையை பார்த்து செய்வோம்.
நம்ம ஆபீஸ்ல இருக்கவங்க பாத்ரூம் போனா தண்ணியை ஒழுங்காவே ஊத்தி தர மாட்டாங்க. நீங்க என்னப்பா இங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க? போய் பாத்ரூம் தான் கழுவி விடுங்கப்பா, நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது.
சார், இவன் தான் சார் என் ஃப்ரெண்டு சேகர். இனிமேல் ஆஃபீஸ் சம்மந்தமாக ஏதாவது க்ளீன் பண்ணணும், மா போடணும், எந்த வேலையாக இருந்தாலும் என் ஃப்ரெண்டு பார்த்துருவான் சார். டேய் மச்சி, உள்ளே போய் பாத்ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறான். உள்ளே ப்ளீச்சிங் பவுட்ரு, பினாயில் எல்லாமே இருக்குது. நல்லா போட்டுக்கிட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி சும்மா பாத்ரூம் சும்மா கண்ணாடி மாதிரி இருக்கணும். போடா மாப்பிள்ள, வேகமா பார்த்து என்னடா க்ளீன் பண்ணு.
டேய் மச்சி, துபாயில இதே வேலை தான்டா பார்த்தேன். இங்கே வந்தாது வேற வேலை பார்ப்போம்னு சொல்லி தான்டா ட்ரை பண்ணேன். கடைசியில் பார்த்தா இந்த வேலை தான் கிடைக்குது. சரி விடு, பேசுகிறபடி முப்பதாயிரம் கொடுத்துருவாங்கல்ல, சரி இந்த வேலையை பார்க்குறேன்.
ஏங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாங்க, நம்ம சுதா மாப்பிள்ள பெரிய ஆபீஸ்ல வேலைக்கு போயிட்டானாங்க. மாச சம்பளம் ஐம்பதாயிரமா.
என்ன சொல்ற சுமதி? அவனே வெட்டியால சுத்திக்கிட்டு இருந்தேன், அவனுக்கு ஐம்பதாயிரத்துக்குள்ள சம்பளத்துல வேலை கிடைச்சிருக்கு. பரவாயில்லையே, அவனுக்கு இப்போ டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு.
ஏங்க அவனே டென்த் ஃபெயிலுங்க, நீங்க எட்டாம் கிளாஸ் பாஸுங்க. அவனே கம்ப்யூட்டர் வேலைக்கு போறானா? ஏன் நீங்க பார்க்க மாட்டீங்களா அந்த வேலையை? நீங்க போய் இன்னைக்கு லீவை போட்டுட்டு போய் அவன் என்ன வேலையா வேற ஏதாவது வேலை பார்க்கறான்னு போய் பாருங்க. இப்படி இருக்கீங்க சும்மா மொட்டை வேலைக்கு மட்டும் லீவை போட்டு வீட்டுல பத்து நாள் இருக்கிறீங்க. போங்க போங்க.
ஏ ஆமாம் சுமதி, அவன் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு வேக்கன்ட் இருந்தால் எனக்கும் பார்த்து போடுங்கன்னு சொல்லி வேணா கேட்குறேன். சரியா, என்ன ஏதுன்னு சொல்லி முதல்ல போய் பார்த்துட்டு வர்றேன்.
இப்போ நீ தானே பாத்ரூம் போன? ஏமா பாத்ரூம் போனா ஒழுங்கா தண்ணியே ஊற்ற மாட்டியா? வீட்டில் இப்படியா வச்சிருப்ப? உன்னோட பெரும் ரோதனையா இருக்கு.
ஐயா அதுக்கு தான் உனக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்காங்க, போய் க்ளீன் பண்ணியா ஒழுங்கா.
அம்மா இந்த ஆஃபீஸில் நீ தான் அடிக்கடி நீ பாத்ரூம் போயிட்டே இருக்க. ஓயா பாத்ரூம் போயிட்டே இருக்க, சரியா தண்ணியும் ஊற்ற மாட்டேற. நான் தான் பார்த்து க்ளீன் பண்ண வேண்டியதா இருக்கு.
டேய் சேகரே, டேய் சேகரே, இங்கே என்னடா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க?
என் ஃப்ரெண்டு ஆஃபீஸில் வேலைன்னு சொல்லும்போது நானும் என்னென்னமோ கற்பனை பண்ணி தானே வந்தேன். கம்ப்யூட்டரில் வேலை, ஏசி அது நினச்சி தானே வந்தேன். கடைசியில் பார்த்தா என் ஃப்ரெண்டு எனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்துட்டானே.
சேகர், என் பொண்டாட்டி தலை தாங்க முடியலடா. காலையிலேருந்து சேகர் நல்ல உத்தியத்துக்கு போயிட்டாரு, நல்ல உத்தியத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லி அவன் பாட்டு பாடிக்கிட்டே இருக்காடா. என்ன பண்றது? சரி, உன்னை வந்து பார்த்துட்டு என்ன வேலை ஏது வேலைன்னு கேட்டுட்டு நாளைக்கு தான் வேலையை விடலாம் இருந்தேன். இல்லை இல்லை, நான் பார்க்குற வேலை எவ்வளவோ மேலு, கம்மியான சம்பளமாக இருந்தானே அந்த வேலையை பார்த்துட்டு போயிறேன்டா.
அண்ணே, நான் வேலை பார்க்குற இடத்த தேடி தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டேன். நான் இந்த மாதிரி தான் வேலை பார்க்குறேன்னு சொல்லி யார்ட்டையும் சொல்லிடாத. இல்லைன்னா என் பொண்டாட்டி மதிக்க மாட்டானே. கேட்டால் சிஸ்டம் மானிட்டரிங் பண்ணுறேன்னு சொல்லுனே.
சரி சரி, நீ நல்லா வேலையை பாரு, இல்லைன்னா உன் முதலாளி வைய போறேன். சரி, நான் போயிட்டு வரேன்.